அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களாக நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. ஆஸ்பத்திரியின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து கொள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய பெரும் பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மதுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் அருகாமையில் அல்லாஹ் நம்மை அமரச் செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவனுடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் யார் எதை தேடி நாடி வருகிறார்களோ அதை தன்னிடத்தில் இருந்தால் அதை தான் தன்புறத்திலிருந்து கொடுத்து உதவுவார்கள். தன்னிடத்தில் இல்லை என்று சொன்னால் யாரிடத்தில் சொன்னால் கிடைக்குமோ அவரிடத்தில் சொல்லி பெற்றுக் கொடுப்பார்கள் என்பதெல்லாம் வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் சில தோழர்கள் வந்தார்கள். யார சொல்லுதா உழைப்பதற்கு எந்த பொருளாதாரமும் இல்லை என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உழைப்பதற்கு உண்டான அத்துணை கருவிகளும் வாங்கி கொடுத்தார்கள் என்றெல்லாம் ஹதீஸில் பதிவு செய்யப்படுகிறது.
நாமளும் எப்படி இருக்கணும் அப்படின்னா, நம்மளை நாடி ஒருவர் தேடி வருகிறார் என்று சொன்னால் அவர் எதை தேடி வருகிறாரோ முடிந்த வரைக்கும் முழுதுமாக கொடுப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். இல்லாவிட்டால் அதில் ஒரு பங்காவது நாம் கொடுக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு உதாரணத்துக்கு ஒரு ஆள் படிப்புக்கு ஃபீஸ் கட்ட முடியலன்னு வர்றாருன்னு வச்சுக்கங்களேன். யாரை நாடி வருகிறார் அவர் சொல்லுவார், காசு கீசு கேட்டுலாம் இங்கே வராத, சோறு வேணுமா, பசிக்குதா, கேளு வாங்கி தரேன் அப்படிம்பார். என்ன மென்டாலிட்டி அப்படின்னா, இவர் ரசூலுல்லாவோட ஹதீஸ் இன்னொன்று கேள்விப்பட்டிருப்பார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் கேட்டாங்க, ஐயுல் இஸ்லாமி ஹைரூன், இஸ்லாத்தில் சிறந்தது எது என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, துதியுமுத் தாம், பசித்தவர்களுக்கு புசிக்க கொடுப்பது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருப்பாங்க. இந்த ஹதீஸை ஏதாவது ஒரு அஜர்த்து வலியுறுத்தி பேசியிருப்பார். அன்னையிலிருந்து மண்டைக்குள்ளே என்ன தூச்சுவார்னா, ஓ பசின்னு சொல்லி வந்தால் யாருக்கும் இல்லைன்னு சொல்லக்கூடாது, சோறு வாங்கி கொடுக்கணும், இல்லை சோறு சாப்பிட்டாருன்னா வயிற்றுக்கு போகுது, துவா செய்வார் அப்படின்னு விளங்கிக்கிட்டு ஒரு கல்யாணம் கொம்புரு காசு செலவு காசுன்னு கேட்பாங்க. கொம்புரு கல்யாணம் கல்யாணம் வைக்கணும், ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னா சோறு வேணால் தின்னுட்டு போ, காசு கீசு கேட்டு வராத. அவருக்கு தேவை கல்யாணத்துக்கு காசு தேவை. அவர் காசு கேட்டு வந்தால் இருந்தால் கொடுக்கணும், இல்லைன்னா நல்ல வார்த்தை சொல்லி அனுப்பணும். சோறு வேணா வாங்கிக்கோ, காசு கீசு கேட்காத அப்படின்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்வை நாம் மறந்து வாழ்கிறோம் என்று அர்த்தம். அல்லது இன்னொருத்தர் சொல்கிறாரு, எனக்கு கடன் இருக்குதுங்க, கடன்காரன் தலையை போட்டு பிக்கிறான், கடனை அடைக்கணும், உங்கள் ஜக்காத்து பணத்தை தாங்க அப்படின்னா நான் காசெல்லாம் தரமாட்டேன், வேணா பொண்டாட்டி பிள்ளைக்கு சேலை வேட்டி வேணா தர்றேன் அப்படின்னா இது நல்ல உகந்த செயல் அல்ல. இப்படித்தான் ஒரு அரசன், அவனுக்கு பேர் என்ன அப்படின்னா பிச்சைக்கார அரசன் பேர் பரவிருச்சு, ஊரெல்லாம் பரவிருச்சு. சில பேருக்கு பேர் பரவும், ஏன் அந்த பேர் வந்துச்சுன்னு அவங்களுக்கே தெரியாது. இவனுக்கும் ஒன்றும் புரியலை, நம்ம பிச்சைக்கார அரசன் பிச்சைக்கார அரசன் சொல்லி எல்லாருமே சொல்கிறானுங்களே, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி தெரியணும்னு சொல்லிட்டு சரி மாறு வேடத்தில் போய் நம்ம விசாரிக்கலாம் அப்படின்னா ஒருவேளை தெரிஞ்சிருச்சு அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு நினச்சி மாறு வேடத்தில் போய் ஒரு பிச்சைக்காரனை பார்க்குறான். பார்த்து, எப்பா இந்த நம்ம நாட்டு அரசரை எல்லாரும் பிச்சைக்கார அரசன் பிச்சைக்கார அரசங்கிறாங்களே, என்ன காரணம் தெரியுமா அப்படின்னு உடனே அந்த பிச்சைக்காரன் சொன்னான், ஓ அதுவா, அதை நான் சொல்கிறான்டா, ஒரு முப்பது நாள் அவகாசம் தேவை எனக்கு அப்படின்னு உடனே அரசனுக்கு ரொம்ப சந்தோஷமாக போச்சு.
ஏன் இந்த பிச்சை அரசனை பிச்சைக்கார அரசன் சொல்கிறாங்கன்னு சொல்லி சொல்கிறதுக்கு முப்பது நாள் தேவைப்படுது அப்படின்னா ஏதோ சத்தியத்தை உண்மை சொல்ல போகிறான் போல தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட காது காதுமா சொன்னான், எப்பா நான் வேற யாரும் இல்லை, இந்த பிச்சைக்கார அரசன் பிச்சைக்கார அரசன் சொல்கிறாங்கல்ல, அந்த பிச்சைக்கார அரசன் நான் தான்ப்பா. இது என்ன பிச்சைக்கார அரசன் ஏன் பேர் வச்சாங்கன்னு சொல்லி சொல்கிறதுக்கு முப்பது நாள் தேவைப்படுதுங்கிற ஒன்று செய், முப்பது நாள் ஏன் என்னுடைய அரசபைக்கு வந்து வந்து வந்துடுறோன்னே அந்த பிச்சைக்காரன் போயிட்டான். யாரை நம்பி? அரசன் நம்பி போயிட்டான். போனோன்னு அரசு என்ன செய்யறான் அப்படின்னா, அங்குள்ள வேலைக்காரன்ட்ட இந்த பிச்சை இந்த பிச்சைக்காரனுக்கு டெய்லி மூணு நேரம் சோறு போட்டுருங்க அப்படின்னு சொல்லி உத்தரவு கொடுத்துட்டான். முப்பது நாள் மூணு நேரம் சோறு சாப்பிட்டுருக்கிறான். முப்பது நாள் கழித்து அந்த அரசன் கூப்பிட்டு கேட்டான், எப்பா அரசனுக்கு பிச்சைக்காரன் அரசன் பேர் வந்துச்சே, அது ஏன் கண்டுபிடிச்சிட்டியா அப்படின்னு கேட்டவுடனே அவன் யா கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னா. என்ன அப்படின்னா, நீங்கள் உண்மையிலே பிச்சைக்கார அரசன் தான் அப்படின்னா. என்னடா சொல்கிற, ஏன் இந்த பேர் வந்துச்சு? இல்லை நானும் பார்த்தேன் முப்பது நாளாக உங்கள் பணியாளர்கிட்ட சொல்லி மூணு நேரம் சோறு போட சொன்னீங்களே தவிர, அரசனாக இருந்தால் என்ன செய்வான், ஒரு நல்ல பரிசு வைரமோ வைடூரியமோ இருக்கிற வீடோ கொடுப்பான். நீங்கள் என்னடான்னு பார்த்தா முப்பது நாள் மூணு நேரம் சோறு போடுங்கன்னு சொல்லும்போது விளங்குச்சு, நீங்கள் பிச்சைக்கார அரசன் தான் விளங்குச்சு அப்படின்னு சொல்லி அந்த பிச்சைக்காரன் சொன்னானா. அந்த மாதிரி சில பேர் பழக்கம் என்ன அப்படின்னா, ரசூலுல்லாஹ் உணவு கொடுக்கறது சாலை சிறந்துன்னு சொல்லிட்டாங்களாம். அதை வச்சுக்கிட்டு கல்யாணத்துக்கு வந்தால் சோறு வேணா கேளு தர்றேன், அட கடன் இருக்குதுங்க எனக்கு வேற வாழ்கிறதுக்கு வழியே இல்லை, கடன் கொடுங்க அப்படின்னா சோறு வேணா கேளு நான் காசு தர மாட்டேன். இந்த மென்டாலிட்டிக்கு வந்தோம் அப்படின்னா நம்மால் அது இஸ்லாத்தை சரியாக புரியவில்லை அப்படிங்கிறது தான் இந்த செய்தி நம்ம சொல்லித்தருது அப்படிங்கிறத நாம் விளங்கணும். இன்னும் சில இடங்களை பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஒரு அசர்த்து திடீர்னு நீக்கப்படுறார். ஏன் நீக்கப்படுறார் அப்படின்னு சொன்னால் அந்த மக்கள்லாம் போய் கேட்குறாங்க, ஏன் நீக்க ஏங்க நிற்கிறீங்க அப்படின்னு. அவர் சொன்னார், நான் துவா பக்கத்தில் உட்கார்ந்து கேட்டேன், யாரெல்லாம் என்ன பொறுப்புதாரியை மூத்தாக்கிற அப்படிங்கிறார். அவர் அஜித்தில் கேட்டாங்க, ஏங்க மூத்தாக்குன்னு கேட்குறீங்க கேட்குறீங்க அப்படின்னு கேட்டோன்னு அவர் சொன்னார், இல்லைங்க நான் இந்த பள்ளிவாசலில் பல வருஷமாக வேலை செய்கிறேன், இவங்க வந்து சம்பளம் ஏற்றி கேட்டால் அஜத்துக்கு நிறையா பாத்தியா வருது, நிறையா மௌலுது வருது, நிறையா அவர் சாப்பாடு தராங்க, அதனால இவருக்கும் சா சம்பளம் ஏற்ற மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னார். அதனால் நான் பார்த்த வருமானமே இல்லை, யாரெல்லாம் இந்த பொறுப்புதாரியை மூத்தாக்கிறேன்னு கேட்டேன், அதை கேட்டுட்டு என்னை திணிக்கிறாங்க அப்படின்னார். எதுக்கு சொல்ல வர்ற அப்படின்னா, நல்ல சிந்தனையாளர்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, என்ன தேவை இருக்கிறதோ அதை அறிந்து புரிந்து நாம் செய்ய வேண்டுமே தவிர, பிறர் பத்து ரூபா கொடுக்குறாங்க, இருபது ரூபா கொடுக்குறாங்க, அல்லது பாத்தியா வருது அப்படிங்கிற சிந்தனையில் பொறுப்புதாரிகள் இருந்தால் அந்த பொறுப்புதாரி பொறாமக்குறி பொறுப்புதாரி அப்படிங்கிற விளங்கி வைக்கணும். எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையில் நம்ம பள்ளிவாசல் நமக்கு என்ன தேவை இருக்குதோ அதை அறிந்து புரிந்து செய்கிறார்கள். சில இடங்கள்ல அப்படி நினச்சி வச்சுக்கிறாங்க. என்ன அப்படின்னா, அஜரத்துக்கு நிறைய பாத்தியா வருது, நிறைய மோழுது வருது, சம்பளம் கொடுக்காட்டாலும் பரவாயில்லை அப்படின்னு சூழ்நிலைக்கு வந்தோம் அப்படின்னா அந்த அஜரத்து என்ன துவா செய்வார் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இப்போ யார் எதை நாடி வருகிறார்களோ, எதை தேடி வருகிறார்களோ அவர்களுக்கு நாம் அதை நிறைவேற்ற வேண்டுமே தவிர, அதை விட்டுவிட்டு ஒரு ஹதீஸை மட்டும் விளங்கி கொண்டு உணவு கொடுப்பது மட்டும்தான் தர்மம் என்று விளங்கி கொண்டோம் என்று சொன்னால் அது நல்ல உகந்த செயல் அல்ல என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு வாழ்க்கை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு பிறருக்கு கொடுக்க வேண்டும் என்கிற மனதை கொடுப்பதோடு எல்லோருக்கும் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம்ம அனைவர்களுக்கும் வாரி வழங்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.